எனவே இனி நான் ஒவ்வொரு இரவும் பேசிக்கொண்டிருப்பேன். இந்த என்னுடன், அந்த நிலவுடன். புதிதாக பொழிந்த பனித்துகள்களில் எண்ணற்ற ஒளிச்சிதறல்களுடன் ரம்மியமாக ஜொலித்துக் கொண்டிருக்கும் குளிர் நிலவின் நீல வெள்ளிப்படலத்தில் என் தனிமையின் மீது பொறாமை கொண்டவளாக இந்த இரவில் எப்படி நடந்து திரிந்தேனோ அதுபோலவே இனியும் நடப்பேன். புறமதிப்பீடு செய்ய அறியாத உன்னத நடுநிலையை போற்றும் அந்த இருண்ட மரங்களை பார்த்தபடி நான் என்னுடனே உரையாடுகிறேன். மனிதர்களை எதிர்கொள்வதை விடவும் மகிழ்ச்சியாகவும் எதற்கும் உடையாதவளாகவும் புத்திசாலியாகவும் என்னை காட்டிக்கொள்வதை விடவும் இது எளியதுதான். முகமூடிகளை கழற்றி வைத்து நிலவுடன் பேசியபடியே நடந்து செல்கிறேன். மனிதனின் குணாதிசயங்களோ உணர்ச்சிகளோ அற்ற அந்த குளிர்ந்த நிலவு என் வார்த்தைகளை கேட்காதுதான். ஆனாலும் காயப்படுத்தாமல் என்னை நானாக அப்படியே ஏற்றுக்கொள்கிறது. ஆம், நாடோடி பயணிகள், மாலுமிகள், சிப்பாய்கள், மதுபானக் கடைகளின் வாடிக்கையாளர்கள், இவர்கள் அனைவருடனும் சகஜமாக பழக வேண்டும் என்பது என் விருப்பம். ஒரு காட்சியில் என் இருப்பை அறிந்து கொள்ள முடியாதபடி அனைத்தையும் கண்டும் கேட்டும் உள்வாங்கிக் கொண்டிருப்பவளாய் உலவ ஆசை. ஆனால் நான் ஒரு பெண் என்பதால், எந்த நேரத்திலும் தாக்குதலுக்குள்ளாக கூடியவளாக இருப்பதால் இந்த ஆசைகள் அனைத்தும் சிதைந்து விட்டன. ஆண்களையும் அவர்களது வாழ்க்கையையும் புரிந்து கொள்வதில் எனக்கு இருக்கும் அலாதியான விருப்பம் என்பது பெரும்பாலும் அவர்களை வசீகரிப்பதற்காகவும் அவர்களுடன் உடல் ரீதியான நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கான அழைப்பாகவும் தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. கடவுளே, ஆம், எனக்கு அனைவருடனும் ஆழமான உரையாடல்களில் ஈடுபட வேண்டும் என்ற ஆசை. வெட்ட வெளியில் படுத்து உறங்க என்னால் இயல வேண்டும். மேற்கு உலகங்களுக்கு பயணிப்பதும் இரவில் சுதந்திரமாக நடந்து திரிவதும் எனக்கு சாத்தியப்பட வேண்டும்.